P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாயகன் ரீ ரிலீஸ் ஆகி இரண்டாவது வாரமாக திரையரங்கில் சக்கப்போடு போடுகிறது. குறிப்பாக எந்தெந்த திரையரங்கில் எவ்வளோ நாள் ஓடுகிறது என்று பார்க்கலாம். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் டே எவ்வளோ கொடுத்துருக்கு என்று பார்க்கலாம். ஏழாவது நாள் கலெக்ஷன். குறிப்பாக நாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே முக்தா பிலிம் ரிலீஸ் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நானூறு திரையரங்கில் ரிலீஸ் பண்ணாங்க. நானூறு திரையரங்கு என்பதை விட கேரளா எல்லா ஊர்களையும் சேர்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு திரையரங்கு மேலே ஆயிரும். அந்த அளவுக்கு நாயகன் திரைப்படத்தை முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு போர்க்கே தரத்தில் முக்தா பிலிம் ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், இளையராஜா இசையில பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன், டெல்லி கணேஷ், ஜன ஜனகராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு தரமான சம்பவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கிட்டத்தட்ட வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு எரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. நாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அன்றைய சமயத்தில் போட்டி போட்டு வந்தது. ஒரு காலத்தில் தீபாவளி சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்திற்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுத்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாயகன் எந்தெந்த தேட்டரில் ஓடுது, தினம் தினம் ஒரு அப்டேட் கொடுங்கன்னு ஒரு அன்பு சகோதரர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. குறிப்பாக நாயகன் திரைப்படம் எங்கெங்கே ஓடுது, வசூல் ரீதியாக எவ்வளோ போய்கிட்டு இருந்தால் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக நாயகன் திரைப்படத்தை பற்றி எல்லா ஊர்களிலுமே நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இவ்வளோ கலெக்ஷன் வருமானம் எதிர்பார்த்தோம். குறிப்பாக இந்த வருடம் ரீ ரிலீஸ் இரண்டாம் முறை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாக கூட்டப்பட்டது. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு திரையரங்குகள் பரிசை அரிசியம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. நம்ம குறிப்பாக பார்க்க போகிறது கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதே திரையரங்கில் தான் ஷோ மட்டும் எதுவுமே மாறலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு தேட்டரில் குறிப்பாக இது பண்ணி கொடுத்தாங்க. காஸ்மோவில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு போடுறாங்க. தொடர்ந்து இன்னொரு ஷோவும் போடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஒரு ஷோ போடுறாங்க. பிராட்வேயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினொன்றரைக்கு ஒரு ஷோ போடுறாங்க. ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு ஷோ போடுறாங்க. ரெண்டு ஷோ போயிட்டு இருக்கு. நேற்று ஒரு ஷோ போட்டாங்க, இன்றைக்கி ரெண்டு ஷோ ஆக்கிருக்காங்க. கேஜிஎஃப் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு ஒரு ஷோ போடுறாங்க. அதனை தொடர்ந்து ஐநாக்ஸ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நாலரைக்கு ஒரு ஷோ, ஏழரைக்கு ஒரு ஷோ, எல்லாமே ரெண்டு ரெண்டு ஷோ கூட்டியிருக்காங்க. அதனை தொடர்ந்து பிவிஎஸ்ஆரில் பார்த்தீங்கன்னா ஏழரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. குறிப்பாக அங்கே பார்த்தீங்கன்னா பிவிஎஸ்ஆரில் ரெண்டு மூணு ஷோ மூணு ஷோ ஷோ தான் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. எஸ்ஆர்கே சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு போட்டிருக்காங்க. கோகுலம் சினிமாவில் ஆறு இருபதுக்கு. அதனை தொடர்ந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு போட்டிருக்காங்க. குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க ஏரியா பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தேட்டரில் ஓடுது. ஈரோடில் அதே தேட்டர் தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பவானியில் ஓடுது. ஸ்ரீபாரதியில் பத்தரைக்கு ஒரு ஷோ, ரெண்டரைக்கு ஒரு ஷோ, கூட ஒரு ஷோ ஆறரைக்கு இப்போ போட்டிருக்காங்க. மூணு ஷோ போட்டிருக்காங்க. சிறப்பான ஒரு சம்பவங்களை நாயகன் செய்து கொண்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை தேட்டரில் பார்க்குறதுக்கு ஒரு மகிமை. அந்த நாயகனோட இன்ட்ரோடக்ஷனாக இருக்கட்டும், அந்த பாபாவாக இருக்கட்டும், அந்த கடலுக்கு போயிட்டு பொருளை கொண்டு வரதாக இருக்கட்டும், இன்ட்ரோடக்ஷனில் அந்த பாடல், அந்த டப்பாங்குத்து பாடலாக இருக்கட்டும், சிறப்பாக பண்ணியிருப்பாங்க நாயகன் திரைப்படத்தோட இசையில். இளையராஜா அவர்களோட பாடல் வரிகளும் சரி, சரண்யா பொன்வண்ணன் அவங்களோட நடிப்பும் படத்தில் முக்கியத்துவமாக முக்கிய பங்காக இருக்கும். சென்னை திரையரங்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக பிவிஆர் பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா மூணு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து ஏழு மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. பத்து பத்தரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. குறிப்பாக மூணு ஷோ ரெகுலராக சென்னையில் ஓடுற திரையரங்கு இந்த ஒரு திரையரங்கு தான் இப்போ போயிட்டு இருக்கு. அது எஸ்ஆர்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாடி எஸ்ஆர் பாடியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைக்கு ஒரு ஷோ, மூன்றரைக்கு ஒரு ஷோ, ஏழரைக்கு இந்த ரெண்டு திரையரங்களும் மூணு ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. ரோகிணி திரையரங்கில் பத்தரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. இரவு காட்சிகள் ஒரு ஏழு மணிக்கு ரெகுலராக போயிட்டுருக்குங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸ் சாலையில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஆறரைக்கு ஒரு ஷோ ரெகுலராக போயிருக்கு. பிவிஆரில் பார்த்தீங்கன்னா நாகல்கண்டியில் பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து சீனிப்பொழியில் பார்த்தீங்கன்னா துரைப்பாக்கத்தில் ஒன்றரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஒன்றரைக்கு பிவிஆரில் பார்த்தீங்கன்னா விஜயாவில் ஒரு மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மவுசு, அது ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்திருக்கு. அதனை தொடர்ந்து ஐநாக்ஸில் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் பதினொன்றைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து மாங்காடில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. மாயாஜாலில் பன்னெண்டரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஐநாக்ஸ் மகளை அடுத்த ஐநாக்ஸ் மகளை பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டில் பன்னெண்டு இருபதுக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஏஜிஎஸ் மதுரை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒன்பதே காலுக்கு போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஏஜிஎஸ் அடுத்த தெரியுமாக ஓஎம்ஆரில் இருக்கிறத பத்தரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ரெட்டில் அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹெச்சிசிஎஸ்எல் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. பிவிஆர் ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா மூணு நாற்பதுக்கு ஒரு ஷோ போகுதுங்க. ஐநாக்ஸ் மகளில் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு ஒரு ஷோ போகுது. பன்னெண்டு மணிக்கு ரெண்டு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜனதா தேட்டரில் பதினொன்றரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஒரே ஒரு ஷோ தான் போயிட்டுருக்கு. பிவிஆர் பார்த்தீங்கன்னா மகளில் ஒரு மணி ஒரு ஷோ போட்டிருக்கு. அடுத்து மினி ராஜாவில் பார்த்தீங்கன்னா ஆறே காலுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது திரையரங்கு மேலே சென்னை சுற்றியுள்ள கிராமப்புற எல்லா ஊர்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மவுசு. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பதினஞ்சு இருபது திரையரங்கில் சென்னையில் மட்டுமே ரெண்டு ஷோ மூணு ஷோ ஓடுது. நாலு ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு நல்ல கலெக்ஷன். சென்னையில் மட்டும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்குங்க. இதுனா ரெண்டரை லட்சம். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. சூப்பரான ஒரு வசூல், தரமான ஒரு சம்பவங்களை செஞ்சுருங்க. அதில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் என்னென்ன தேட்டரில் ஓடுறோம் அதே அண்ணா சிலை தான் ஆறு நாற்பதுக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. பத்து நாற்பதுக்கு ரெண்டு மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. மூணு ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஐநாக்ஸ் விஷால் மஹாலில் பார்த்தீங்கன்னா மூணு இருபதுக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஆறு இருபதுக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ரெண்டு ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. தேனி, கம்பம் போன்ற பல ஊர்களில் உள்ளவங்க இந்த மதுரை சுற்று வட்டாரத்தில் திண்டுக்கல் போன்ற இடங்களில் இருக்கவங்க எல்லாருமே பார்ப்பாங்க. அதனை தொடர்ந்து பிரியா கமலத்தில் பார்த்தீங்கன்னா பத்து முப்பதுக்கு ஒரு போட்டிருக்காங்க. கண்ணாதேவி தேட்டரில் ஆறு முப்பதுக்கு போட்டிருக்காங்க. நாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மதுரை, திண்டுக்கல், தேனி, கம்பம் போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே அங்கே உள்ள சுற்று வட்டார மக்கள் எல்லாருமே இந்த ஒரு பத்து தேட்டரில் இந்த மஹால்லையும் பார்த்து கண்டு மகிழலாம். ஏன்னா நாயகரை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கேயோ இருந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. ஓசூரில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தேட்டரில் ஓடுதுங்க. அதான் சொன்னேன், பெங்களூர்லேருந்து திரும்ப அங்கே வந்து பார்க்குற ரசிகர்லாம் ரொம்ப இருக்கிறாங்க. அதுவும் சந்தோஷம். பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல்லையும் சரி, ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த ஒரு திரைப்படத்தை உலக நாயகனை மட்டும்தான் நடிக்க முடியும். மற்ற எந்த ஒரு கதாநாயகனையோ ரஜினி மற்ற நடிகர்களை யாரை நடிக்க வச்சாலும் அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாக இருக்காது. அந்த வேலுநாயக்கர் என்ற ஒரு கதாபாத்திரத்தில் துல்லியமாக நடிக்கக்கூடிய ஒரே நாயகன் யார் என்றால் அது உலக நாயகன் கமலஹாசன் அவர்களை தான். அந்த அளவுக்கு பிரமாதமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார்.
குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பல ஊர்களில் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக நமக்கு தெரிஞ்ச திரையரங்கு வரிசை பட்டியல் தினம் தினம் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்கிறோம். அதனை தொடர்ந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் பிஜிஆர் மஹாலில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு ஷோ ரெண்டு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து கொல்லத்தில் பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் மஹாலில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட மூணு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து கோழிக்கோடு போன்ற இடங்களில் பத்தனந்தட்டை பத்தனந்தட்டையிலும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு ஷோ போட்டிருக்காங்க. பவியார் பவித்ரா தேட்டரில் போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோட்டயத்தில் பார்த்தீங்கன்னா குஞ்சுமோன் தேட்டரில் வந்து ஒரு மூணு நாலு ஷோ போட்டிருக்காங்க. கேரளாலாம் இந்த திரைப்படத்தை நாயகன் திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அங்கே ஷோலாம் அதிகமாக ஓடுதுங்க. ரெகுலராக பார்க்கும்போது கேரளா உள்ள ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாயகன் திரைப்படத்தை ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸும் இந்த திரைப்படத்தை ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாயகனை தேட்டரில் பார்க்கறதுக்கு அந்த ஒரு எஃபெக்டோடு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒவ்வொரு காட்சிகளும் இஞ்சி பை இஞ்சி பையாக மணிரத்னம் அவர்கள் இயக்கத்தில் நல்லா வந்திருக்குது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. அப்ராக்சிமேட்டாக நம்மளோட கருத்துப்படி எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு கோடி கிட்ட இந்த திரைப்படம் ரீச் பண்ணிடும். ஏன்னா இரண்டாவது வார வசூலை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இரண்டாவது வாரம் நெருங்கிருச்சு. இரண்டாவது வாரம் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த வாரம் ஏழாவது நாள் வசூலை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்குது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் நாயகன் பட்டி தொட்டியெல்லாம் ரசிகரோட மனசுல நீங்காத ஒரு இடம் பிடித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக, பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைது. குறிப்பாக உங்கள் ஊர்களில் உள்ள திரையரங்கில் இந்த திரைப்படம் ஓடுச்சுன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க. நாயகன் திரைப்படத்தை பொறுத்தவரைக்குமே கிட்டத்தட்ட நூறாவது நாளை நோக்கி வெற்றி பயணமாக இரண்டாவது வாரமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படம் நூறாவது நாள் மிகப்பெரிய ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடப்படும். நாயகன் திரைப்படம் ரீ ரிலீஸில் சக்க போர்டு போட்டு கொண்டிருக்கிறதுங்க. கிராமப்புறங்களும் சரி நகரப்புறங்களும் எல்லா ஊர்களுமே சில இடங்களில் பார்க்கும்போது ஹவுஸ்ஃபுல்னு சொல்கிறாங்க. சில இடத்துல தேட்டரில் ஆளே இல்லைங்கிறாங்க. ஆள் இருந்தாலும் இல்லாட்டாலும் ஆனால் நாயகன் திரைப்படம் ஷோ இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திரைப்படமாக நாயகன் திரைப்படம் கலையிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பட்டி தொட்டியெல்லாம் நாயகன் திரைப்படம் எந்தெந்த ஊர்களில் ஓடுது என்று பார்த்தோம். குறிப்பாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் பார்த்தோம். குறிப்பாக நாயகன் திரைப்படம் ஏழாவது நாள் வசூலை தான் இந்த வீடியோவில் நம்ம குறிப்பாக பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாயகன் திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் திரையரங்கு வரிசை பட்டியலில் பார்த்தோம். நாளை சந்திப்போம். சூப்பரான ஒரு திரைப்படம் நாயகன்.